எங்களுடைய பொதுச் செயலாளரும் துணை பொதுச் செயலாளர் மற்ற நிர்வாகிகள் வந்து மருத்துவமனைக்கு பார்க்க சென்ற பொழுது போலீசாரே வேண்டாம், எங்கள் பிரச்சனை வந்தால் நீங்கள் வந்தால் எங்கள் பிரச்சனை ஆகிவிடும், லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும் என்று அவர்களே தடுத்தார்கள். எங்கேயும் தலைமறைவுக்கான வேலையே கிடையாது.
Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கரூரில் அந்த பிரச்சாரம் முடிஞ்சோன்னா நடந்த இஷ்யூ எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். எல்லாருமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாடே தளபதி விஜய் அண்ணனை வச்சு தான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஸோ சம்பவம் நடந்த அன்னைக்கு கரூருக்கு செல்ல முயற்சி பண்ண பொதுச் செயலாளரும் துணை பொதுச் செயலாளரும் தமிழக வெற்றி கழகத்தோடது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் நேற்று பார்த்திங்கன்னா கரூரில் இருக்கிற மாவட்ட செயலாளர் அந்த இறந்தவங்க வீட்டுக்கெலாம் போய் பேசியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. மூணாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகமும் பிஜேபியும் கூட்டணிக்கு பிளான் பண்ணுறாங்க, பேச்சுவார்த்தைகள் போகுது. இது ஒரு விஷயம் நேற்று ஃபுல்லாக வைரலாக சுற்றிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி, மக்கள் நிறைய பேர் விஜய் அண்ணனை ஆதரிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் கண்ணெதிர்க்க பார்த்தேன், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சுற்றுப்பயணத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற வாகனம் உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா, அந்த ஆரஞ்சு கலர் பஸ்ஸு, அதை பறிமுதல் பண்ணணும். நீதிபதி கிட்டேருந்து வந்த தீர்ப்புகள் என்னென்ன, இதெல்லாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சினிமாலாம் பார்க்கும்போது அந்த கிளைமேக்ஸு, இன்டர்வெல்லு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சோட முடிப்பாங்க. ஸோ நம்ம நிறைய திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்போம். ஆனால் அரசியல், ஸோ அதெல்லாம் நமக்கு புதுசுங்க. நம்ம இப்போ தான் வந்திருக்கோம், அரசியலுக்கு புதுசாக தான் வந்திருக்கோம். இந்த மாதிரிலாம் இருக்கும்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. ஸோ ஒரு மிகப்பெரிய விஷயம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, அது யாரும் தவிர்க்கவே முடியாது. இது நடந்திருக்கக்கூடாது, இது மிகப்பெரிய விஷயம். இது எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே தமிழ்நாட்டில் எல்லாருமே இதை பற்றி பேசாத நாளே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த கரூரில் 41 பேர் இறந்தது வருத்தமாக தாங்க இருக்குது. நேற்று கூட நான் வீடியோ போடலை, அப்போ கூட நிறைய பேர் எனக்கு மெசேஜ், பிரதர் என்னாச்சு, ஓகே தானே, ஏதாவது இஷ்யூ இருக்கா, வீடியோ போட்டனால ஏதாவது பிரச்சனைகள் வந்து, இந்த மாதிரி நிறைய மெசேஜ் இன்பாக்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாக. ஸோ பார்க்கும்போது நம்ம மேலே இவ்வளோ அக்கறைப்படுறவங்க விஜய் மேலே எவ்வளோ அக்கறை போடுவாங்க. ஸோ ஒரு நிகழ்ச்சிக்கு ஒன்று போயிருந்தேங்க நேற்று. அந்த நிகழ்ச்சி பேர் நான் சொல்ல விரும்பல. நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட ஒரு 3000-4000 பேர்கிட்ட இருப்பாங்க. ஒரு ஹாலில் ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் அது. ஸோ ஸ்டேஜில் அந்த ஈவெண்ட் முடியும் போது ஸ்டேஜில் தளபதியோட ஸ்டில்லு, அதாவது தலைவா படத்துக்கு அவர் திரும்பி நிற்பார்ல, அந்த ஸ்டில் ஒன்று போட்டோன்னே அந்த ஆடிட்டோரியமே என்ஜாய் பண்ணுறாங்க. இது காலேஜ் ஃபங்க்ஷனோ ஸ்கூல் ஃபங்க்ஷன்லாம் கிடையாதுங்க, ஒரு நிகழ்ச்சி, ஒரு அசோசியேஷனோட ஒரு நிகழ்ச்சி. அந்த அளவுக்கு ஒரு கோஷம் போடுறாரு, அண்ணன் வராருன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று எனர்ஜியாக இருந்தால் அந்த ஈவெண்ட்டுக்கு போகும்போது நிறைய பேர் எனக்கு தெரியும். அவங்க போகிறவங்கெல்லாம் என்னை கட்டி பிடிச்சிட்டு அஸ்வின் ஸ்ட்ராங்காக இரு அப்படின்றாங்க. அதாவது நம்ம அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வந்தோம்னா நம்மக்கிட்ட அவங்க வந்து நலம் விசாரிக்கிறாங்க, ஓகே தானா, பிரச்சனைலாம் இல்லைல்ல, எங்களுக்கு தெரியுது இதில் என்ன அரசியல் நடக்குது எங்களுக்கு தெரியுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது நமக்கு ஓட்டே போட மாட்டோம்னு சொல்லி சில பேர்லாம் சுற்றிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாட்டி அண்ணனுக்கு தான் அப்படின்றாங்க. அப்போ எனக்கு புரியவே இல்லை. ஸோ அப்புறம் தான் அவங்க பேச பேச ஒவ்வொருத்தர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர்கிட்ட பேசியிருப்பேன் நேற்று. அவங்க எல்லாருமே இந்த நியூஸ் பார்க்குறவங்க, அவங்களுக்கு தெரியுது இதில் என்ன சதி நடந்திருக்கு, பாவம் அந்த மனுஷன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே. ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்சுது, ஓ இதில் மிகப்பெரிய அரசியல் நடந்திருக்கு, மக்கள் விழிப்புணர்வாக இருக்கு. அதாவது ஒரு 100 நாள் விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் நடத்தி மக்களை சந்திச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட மனசு மாறி இருக்குமா, அது ஓட்டா மாறி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம். ஸோ இந்த விஷயம் விஜயண்ணனுக்கு ஒரு அரசியல் நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்சோன்னா அனைத்து மக்களும் இல்லை இந்த மனுஷன் ஜெயிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல. ஸோ அவ்வளோ பேர் கட்டி பிடிச்சி கை கொடுத்து எனக்கு ஒரு ஆறுதல் தெரிவித்து போனாங்க. நான் நினச்சேன் அந்த ஃபங்க்ஷன் போகும்போது எல்லாரும் இதை பற்றி கேட்பாங்க, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் நான் தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு நிர்வாகின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எப்போவுமே நான் போஸ்டிங் வாங்கும்போது அவ்வளோ என்கரேஜ் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் கருத்து வேறுபாடுகள்லாம் நிறைய இருந்து அவங்களாம் பார்த்தீங்கன்னா மனசு மாறி இப்போ வந்து விஜயண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவேன், எங்களுக்கு தெரியுது என்ன நடக்குதுன்னு சொல்லும்போது ஸோ தெரிஞ்சிச்சு மக்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த சோஷியல் மீடியாவும் இந்த சமூக வலைத்தளங்கள் மட்டும் இந்த வாழ்க்கை கிடையாது, இது ஓட்டா மாறாது, பொதுமக்களும் தனியாக இருக்காங்க, ஒரு தனி தனி செட் ஆஃப் மக்களை தனியாக இருக்காங்கன்றது எனக்கு அப்போ தான் ஒரு புரிதல் வந்தது. ஸோ அந்த விதத்தில் கரூர் மக்கள் பேசுகிற விஷயமா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் பேசுகிற விஷயமா நேற்று நான் பார்த்த மக்கள் அனைவரும் பார்க்கும்போது விஜயண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் மக்கள் சைடு ஆதரவுக்குன்றது நோ டவுட்னே சொல்லலாம். ஸோ அந்த வண்டி பறிமுதல், ஸோ நான் சொன்ன விஷயம் தான், அந்த வண்டி பறிமுதல் விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரலாக சுற்றிட்டு இருக்கு. ஸோ அது என்ன விஷயம் சொல்கிறேன்னா, அந்த டூ வீலரில் வந்த பையன் வண்டியில் மாட்டியிருந்தாரு. ஸோ அதுக்கு வண்டி நிறுத்தாமல் போயிட்டாங்க. அதாவது நம்ம இடிச்சிட்டு போன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டு பார்த்தேன். அந்த லிஸ்ட்டு பார்த்தோன்னா எனக்கு ஒரு கேள்வி ஒன்று கேட்க வேண்டியது. அந்த வீடியோ நான் இங்கே ஷேர் பண்ணல, ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் கூட இருக்குது. அது வந்து நம்ம இடிக்கல, நம்மளோட பிரச்சார வாகனம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி மேலே போய் இடிக்கல. இவங்க ரெண்டு பேர் டூ வீலரில் வரும்போது ரெண்டு டூ வீலர் இடித்து உள்ள சைடில் வருது. சைடில் வரும்போது விஜய் அண்ணன் வண்டிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அவரை கண்டிப்பார், இப்படியெல்லாம் வராதிங்கன்னா கொஞ்சம் ஓரமாக போகும்போது வண்டியில் உட்காந்தே அவர் சைகையில சொல்லுவார். அது கூட யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் போனால் பார்க்கலாம். ஸோ அந்த வண்டியில் விழுந்தவரோ இல்லை அந்த வண்டியை சைடில் வந்து இடித்தவரோ யாருமே கேஸ் ஃபைல் பண்ணல. அப்புறம் எப்படி இதை வந்து பறிமுதல் பண்ணணும், அதை அப்போவே இமீடியட்டாக கேஸ் போட்டுருக்கணும்னு எப்படி சொல்கிறாங்கன்றது நமக்கு தெரியல. இதில் எல்லாம் சூழ்ச்சியாக இருக்குது. விஜய் அவர்களோட அந்த வண்டியை பிடிங்கிட்டா ஒரு கை போன மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நினைக்கிறாங்கன்னும் போது கொஞ்சம் வேடிக்கையாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய ஒரு நியூஸ் சேனலில் ஒரு பிரேக்கிங் நியூஸ் வருது மத்தியானத்துக்கு மேலே. நிறைய பேர் எனக்கு கூட சென்ட் பண்ணாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களும் டெல்லியில் இருக்கிற ஒரு மூத்த முக்கிய நிர்வாகியான பாஜகவோட நிர்வாகி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. தமிழக வெற்றி கழகம் பிஜேபியோட கூட்டணியிலேயே அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஒரே ஒரு நியூஸ் சேனலில் போடுறாங்க. அதை கார்டு எடுத்துட்டு திமுகவில் இருக்கிற நிறைய பேர், ஐடி விங்கில் இருக்கவங்க எல்லாருமே அது மக்கள்கிட்ட இதை ஸ்ப்ரெட் பண்ண பார்க்குறாங்க. விஜய் முதல்ல சொன்ன விஷயம் உங்களுக்கு தெரியும், நம்மளது எதிரி டிஎம்கே கொள்கையாகவும் எல்லா விஷயத்திலும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இருக்கிற எதிரி பிஜேபின்றதை தெளிவாக மாநாட்டிலையும் சொல்லிட்டார். அவர் வர அட்டன் பண்ணுற எல்லா மீட்டிங்லையும் ரெண்டு பேரையும் பக்காவாக விமர்சனம் பண்ணுவார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ இந்த நேரம் தான் பார்த்து இந்த டைம் விஜய் சைட்லேருந்து யாருமே வரலை, அவங்க நிர்வாகி யாரும் பேச மாட்டாங்கன்ற ஒரு மனப்பான்மையில இப்படி ஒரு வதந்தியை கலப்புறாங்க. இமீடியட்டாக நம்ம சைட்லேருந்து அது ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லி நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் நிறைய மக்களுக்கு இந்த நியூஸ் போய் சேர்ந்துருக்கும். ஸோ அதனால் இந்த நேரத்தில் தெளிவாக சொல்கிறேன், அந்த நியூஸ் ஃபேக்கு. தமிழக வெற்றி கழகம் பிஜேபியும் இணையறதா சரித்திரத்தில் இடமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தால் நம்பாதீங்கன்றதை இந்த நேரத்தில் தெளிவாக உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்த நிறைய ஜட்ஜ்மெண்ட் ரிசல்ட் வந்தது. நிறைய பேர் மெசேஜ், என்ன பிரதர் இதை பற்றி பேச மாட்டீங்க? நம்ம கூட சொல்லியிருந்தோம், ஆன்லைனில் கூட ஷேர் பண்ணியிருந்தோம். நீதிபதி சைடு சொன்ன விஷயத்தை பற்றி யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க, நீதிபதியை யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது, அது தவறுன்னு சொல்லி நம்ம போஸ்ட்டு கூட போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, இது சரியா, நீங்கள் சொல்கிறீங்க ஓகே, இது சரியா, ஏன் விமர்சனம் பண்ணால் என்ன, இது தப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. நிறைய பேர் சொல்லும்போது நான் ஒரு விஷயம் சொன்னேன், அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை, நீதிபதிக்கு நம்ம கொடுக்குற மரியாதை அதை விமர்சிக்க கூடாது, அதில் இடம் கிடையாது. ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா யார் யார் விமர்சனம் பண்ணுறாங்களோ அவங்கள கைது பண்ணுறதுக்கான ரூல்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அது யார் பண்ணியிருப்பான்னு தெரியும், ஆளுங்கட்சி தான் தெளிவாக இருக்காங்க. யார் யார் வந்து விஜயண்ணனுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, யார் யார் நீதிபதி விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் நோட் பண்ணி அவங்கள வந்து தூக்கி உள்ளே போடுன்றதுல தெளிவாக இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நீதிபதி விமர்சனம் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் அவர் கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குது தெரியுமா, அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணலாம், அதில் சட்டத்திலே இடம் இருக்குது. அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நான் எடுத்து பார்த்தேன். சன் நியூஸில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேஜில் ட்விட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட், அதாவது காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு சரமாரியான கேள்வி, அவரோட வண்டி பறிமுதல், அவரோட இது போச்சு, அப்படி இப்படின்னு சொல்லி பிளாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சொல்லப்போனால் ஒரு மினி பிரச்சாரமே பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் அவங்க நடத்தியிருக்காங்க. ஸோ வேறு எந்த சேனலும் கிடையாதுங்க, சன் நெட்வொர்க்கை சேர்ந்தவங்க தான் இதை பார்த்தீங்கன்னா பெருசாக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நானும் பார்த்தேன், என்னடா எல்லாமே அவங்க சைடாகவே வருது, ஒன்றுமே நம்ம சைடு வருது இல்லைன்னு சொல்லும்போது அந்த லிஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபார்ம் ஒன்று வந்து அதை படித்து பார்க்கும்போது தான் ஒரு ரியாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுது. நம்ம சைட்லேருந்து, வக்கீல் சைட்லேருந்து, நம்ம சைட்லேருந்து யாருமே போய் அவங்க டிஃபெண்ட் பண்ணவே இல்லை, அதாவது வாதாடவே இல்லை. ஸோ வெறும் அரசாங்கம் சைடு வந்து மட்டும் கேட்டுட்டு நீதிபதி சைட்லேருந்து ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அப்புறம் எப்படிங்க நம்ம இப்போது எக்ஸாம்பிள் ரெண்டு சைடு பிரச்சனை நடந்திருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு டீமையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க ரெண்டு டீமையும் பேச வச்சு எது நியாயமோ அதுதான் நம்ம வெளியே கொண்டு வருவோம். ஒரு சைடு மட்டும் வந்து சொல்லிட்டு அதுக்கான ஆன்சரை கொடுத்துட்டா எப்படி? சரி, அது இந்த சைடு ஒரு சைடு சொல்லிட்டாங்க, நம்ம என்ன பண்ணணும், இமீடியட்டாக அடுத்த சைடில் இருக்கவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி அரசாங்கம் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு சொல்லி நம்ம சைடில் இருக்கிற ரிசல்ட்டை கேட்கணும். அது கேட்கவே இல்லையே. அவர் சர்ற மாதிரியாக பார்த்தீங்கன்னா விஷயத்தை அவுட் பண்ணி எல்லா விஷயமும் விஜய் அவர்கள் இப்போ மீடியாவில் பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும், விஜய்க்கு இவ்வளோ, விஜய்க்கு கடும் கண்டனம், நீதிபதி சைட்லேருந்து கடும் கண்டனம் சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. இது மக்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் இந்த உண்மையை இந்த இடத்துல பிரேக் பண்ணுறேன். நம்ம சைட்லேருந்து யாருமே வாதிக்கல, நம்ம சைடில் அவங்க உள்ளே கூப்பிடவும் கிடையாது. வெறும் ஒன் சைடாக மட்டும் அவங்க போய் பேசியிருக்காங்க. அரசாங்கம் சொன்ன விஷயங்களுக்கு மட்டும் நீதிபதி சைட்லேருந்து நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு. அதை தான் நீங்கள் மீடியாவில் பார்க்குறீங்க. ஸோ இது தெளிவுபடுத்தலைன்னா நிறைய பேர் கன்ஃபியூஷன்ஸ், ஓ விஜய் தப்பு தான் பண்ணிட்டாரோ, அதனால தான் இவ்வளோ ஜட்ஜ்மெண்ட் அவருக்கு எதிராக வந்திருக்கோ சொல்லி நிறைய பேர். நம்ம சைடு ஒரு வாதம்னா ரெண்டு சைடு பேசணுங்க, ரெண்டு சைடு பேசினா தாங்க தெரியும் என்ன நடந்திருக்கு என்ன உண்மைன்றது. நம்ம சைடு சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, அதை கேட்கணும். அவங்க கேட்டு அதுக்கான பதில் கூடிய விரைவில் அதுக்கான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்க்குறேன். சிபிஐ விசாரணை கேட்டோம், அதுவும் கிடையாது. ஜாமீன் கேட்டிருந்தோம், அதுவும் தள்ளுபடி. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு.
ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம அட்வொகேட் தான் அறிவழகன் சார் பேசியிருப்பார். அதாவது எல்லா மீடியாலையும் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து ஓடி போயிட்டாங்க, ஏன் கரூரில் நிற்கலன்ட்டு. எங்களோட பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் சாரும் துணை பொதுச் செயலாளரான நிர்மல்குமார் சாரும் கரூரில் அந்த சம்பவம் நடந்தோன்னே அந்த ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. காவல்துறை அனுமதிக்கல. அது நம்ம நான் சொல்லல, நம்ம அட்வொகேட்டே சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவங்கள பிளாக் பண்ணி நீங்கள் போகக்கூடாது, போனால் கலவரமாகவும் லா அண்ட் இஷ்யூ ஆர்டராகவும் நீங்கள் இப்போ இமீடியட்டாக இங்கேருந்து கிளம்பணும்னு சொல்லி அமுச்சு வச்சது காவல்துறைன்னு சொல்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அவர் அட்வொகேட் சொல்லும்போது நமக்கே அந்த விஷயம் தெரிஞ்சுது, யாருமே வெளியே வந்து சொல்லலை. ஸோ மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னா திரும்பவும் நான் இது பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் எல்லாருமே கேட்குறாங்க, உங்கள் நிர்வாகிங்க போயிருக்கலாமேன்ட்டு. அது கூட நான் 2 நாள் முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன், இப்போ கூட வேணா இன்னொரு வாட்டி போடுறேன். நம்ம நிர்வாகிங்க, கரூரில் இருக்கிற நிர்வாகிங்க உள்ள ஹாஸ்பிட்டல் உள்ள ஒயிட் ஷர்ட் போட்டு உள்ளே போகும்போது யார் நீங்கள் வெள்ளை ஷர்ட்டை போட்டு வந்திருக்கீங்க, நாங்கள் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சொன்னோன்னே தடுத்து நிறுத்தியிருக்காங்க, நீங்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு.
முனைப்பவங்களை தாண்டோன்னே அவரை வந்து உள்ளே போக சொல்லிட்டாங்க. அவர் வெளியே உட்காந்து லைட்டை போட்டு பாதி மக்கள் பார்த்துட்டு அப்படியே கிளம்பியிருப்பாங்க. அவர் உள்ளே போனனால தான் மக்கள் பின்னாடி இருந்த மக்கள்லாம் முன்னாடி வந்துட்டாங்க. சரிங்களா? அது ஃபர்ஸ்ட் காரணம். அது இல்லாமல் அவர் வந்த உடனே திடீர்னு எங்கேருந்து ஒரு அலை மாதிரி கும்பல் வந்துன்னே தெரியல. ஒவ்வொரு சந்திலுமே பசங்க அடிச்சுக்கிட்டாங்க. ஆனால் அங்கே அந்த வேலுச்சாமிபுரத்துலேயே நேற்று நியூஸில் போட்டிருந்தாங்க. ஒரு அண்ணன் வீட்டுக்காரர் பேசியிருந்தாரு. எங்கேருந்து பசங்களாம் வந்தாங்க, கையில் என்னமோ வச்சிருந்தாங்க. என்னோட அண்ணன் பையன் அவன் சட்டை கிழிஞ்சிருக்கு, பாதி பேர் தொண்டலோட சட்டை பிளேடு போட்ட மாதிரி கிழிஞ்சிருக்கு. சரிங்களா? இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. நாங்களும் கீழே விழுந்தவங்கள தூக்கி விட்டு தான் பார்த்து ஆம்புலன்ஸ் ஏற்றி விட்டுருக்கோம். சம்பந்தம் இல்லாமல் டக்குன்னு 25 ஆம்புலன்ஸ் மேலே எப்படி வந்துருந்தால அடுத்த 2 மணி நேரத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா திமுகன்னு போட்டு ஃப்ளெக்ஸ் ஓட்டிருக்காங்க. இதெல்லாம் எப்படி என்னன்னு எங்களுக்கு தெரியுங்க சார். சரிங்களா? இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க நேற்று. அந்த அரெஸ்ட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா பவுன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லது மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, ஓகே. அவரோட பொருள் காரெல்லாம் சீஸ் பண்ணுற அளவுக்கு அதில் என்ன இருந்துச்சு? எதுக்கு சீஸ் பண்ணுற?
பொருள் போனா போயிட்டு போகுதுண்ணே, உசுறு போயிடுச்சு, அது கரெக்டாக தானே, தப்பு இல்லைண்ணே.
சரிங்களா?
ஏன்னா எங்க மேல ஒரு தப்பு கூட கிடையாது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் மக்களை காப்பாற்ற தானே பார்த்தோம். சரிங்களா? நான் என்ன சொல்றேன்னா ஒரு உசுரை காப்பாத்துறேன். சரிங்களா? என் உசுரை பணையம் வச்சு நான் ஒரு உசுரை காப்பாத்துனேன். எங்க தான் மனவலி என்னன்னு எனக்கு தெரியும்.
ஜிஹெச் போனாங்க, நாங்கள் போனாவே எங்களவே உள்ள விடக்கூடாது, உள்ள வர விட மாட்டேங்கிறாங்க.
சரிங்களா?
நாங்கள் வெள்ளை சட்டை போட்டோமா நீங்கள் எந்த யாரு என்னன்னு கேட்குறாங்க.
போகலாம், போயிட்டு இவங்க இதாக பண்ணா என்ன பண்றது?
எங்கேருந்து வரீங்க, எந்த கட்சியிலேருந்து வரீங்க கேட்குறாங்க.
நாங்கள் ஜிஹெச் போயிடும், போற விஷயம் கிடையாது. எல்லாமே அவங்க ஆளுங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்க ரொம்ப மோசமான ஆளுங்க அவங்க எல்லாம்.
சார் டிச்சியை அவர் ரைட் சைடில் உள்ள டிச்சியை மூடவே இல்லை சார்.
அரசியல்காண்டி என்ன வேணா இவ்வளவு கேவலமா பண்ணணும்.
நீங்க
லெஃப்ட் சைடில் இவ்வளோ பெரிய ஒரு ஆள் உழுவுறதுக்கு குழி, அதில் தான் 5 பேர் விழுந்தாங்க. நாங்கள் தூக்கி விட்டோம், நேர்லேருந்து நாங்கள் தூக்கி விட்டோம் சார். அவ்வளோ பேர் ஒரு பொது கூட்டம் நடக்குது, அந்த இடத்துல ஒரு மூடணுமா கூடாதா? இதுக்கு முன்னாடி ஏடிஎம் கூட மீட்டிங் நடந்துச்சு, அப்பயும் மூடலை, இப்பவும் மூடல. அவ்வளோ ஒரு குழி டிச்சி போட்டால் அடுத்த சண்டே மூடணுமா கூடாதுங்களா?
அண்ணே ஒண்ணும் இல்லைண்ணே, லைட் ஹவுஸ் விட்டா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுங்கண்ணே. நீங்க வந்து தயவு செஞ்சு அழகா மக்கள்
நாலு மூணு நாலு திசையா
நாங்கள்
அப்படியே அப்படியே பார்த்து அப்படியே அப்படியே
போயிருப்பாங்க.
4 இடம் கேட்டோம் சார்.
போயிருப்பானே. வெண்ணமலை, வெங்கமேடு, சர்ச்சு கார்னரு, இங்க பழைய ஜிஹெச் ரோடு அப்படியே லைட் ஹவுஸ் வந்துருப்பாங்க.
நாலு திசையா போயிருப்பாங்க. அவங்க வேலையை முடிச்சு அவங்க போயிருப்பாங்க.
எல்லா மக்கள் அப்படி அப்படியே பார்த்து எங்க அவுட்ல வச்சு எல்லா மக்களும் மொத்தமா ஒண்ணுக்கு ஒண்ணு என்னென்ன ஆகும்?
அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க.
செந்தில் பாலாஜி போயிருக்காங்க, திமுக சேர்ந்த எல்லாரும் உள்ளே போயிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை ஹாஸ்பிட்டலுக்குள்ளே விடல. அப்புறம் எப்படிங்க நீங்கள் எல்லாருமே ஜட்ஜ் பண்ண முடியும் ஏன் தமிழக வெற்றி கழகம் உள்ளே போகலன்ட்டு? இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் கரூர் போகிறதுக்கு ட்ரை பண்ணின்னு தான் இருக்காரு. அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது அடுத்த செகண்ட் அவர் அவங்க வீட்டில் போய் நிற்பாங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா கரூரில் இருக்கிற மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணியன் அண்ணன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வீடுகள்லாம் யார் யார் இறந்தாங்களோ, யார் யார் உடல்நிலை குறைவாக இருக்காங்களோ, யார் யார் இன்ஜூரியாக இருக்காங்களோ எல்லார் வீட்டுக்கும் போய் நேரடியாக போய் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கிற, அதாவது இறந்த வீட்டில் இருக்கவங்க இருக்காங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஒரு குறை கூட சொல்ல. இப்போ ஒருத்தவங்க வீட்டில் நம்மளால ஒருத்தர் இறந்துருக்காருன்னா நம்ம அவங்க வீட்டுக்கு போக அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? நம்மளை வீட்டுக்குள்ளே சேர்ப்பாங்களா? நம்மளை காரி துப்ப மாட்டாங்க. ஸோ தமிழக வெற்றி கழக நிர்வாகி அவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது அவங்கள உட்கார வச்சு தண்ணி கொடுத்து பேசி அவங்க துக்கத்தில் நம்ம நிர்வாகியை பங்கெடுத்து இனிமேல் உங்களுக்கு என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லுங்கள், விஜய் அண்ணன் மூலியமாக சொல்லி உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறேன், கூடிய விரைவில் அவருக்கு உங்களை டேரெக்டாக வந்து மீட் பண்ணுவாருன்னு சொல்லி எல்லார் வீட்டிலும் போய் உட்காந்து சொல்லி பேசியிருக்காங்க. கரூரில் இருக்கிற நிர்வாகிகிட்ட பேசும்போது அவங்களாம் நம்ம மேலே எந்த குறையும் சொல்ல நண்பா, அவங்களாம் தெளிவாக இருக்காங்க, அவங்களுக்கு சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கு, அங்கே இருக்கிற மக்கள் தெளிவாக இருக்காங்க, சில பேருக்கு காசை கொடுத்து பேச வைக்கிறாங்க, மற்றபடி எல்லாருமே தெளிவாக தான் இருக்காங்கன்றது அங்கே இருக்கிற மக்களே சொல்கிறாங்க. ஸோ இதில் நம்ம ஸ்டாண்ட் பையாக நிற்கிற ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒரே ஒரு விஷயம் தான். இந்த ஆன்லைனில் பார்க்குறத வச்சு யாரும் நம்பாதீங்க. இந்த ட்விட்டரில் இந்த சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் நேரம்னு சொல்லி நிறைய யூடியூபர்ஸுக்கு காசை கொடுத்து நமக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. பாத்தியா நீதிபதி விஜய் அவர்களுக்கு எதிராக பேசிச்சுன்ட்டு. ஆனால் உள்ளே இறங்கி ட்ரௌனில் இறங்கி பாருங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற ஏதாவது சாதாரண ஒரு பொதுமக்கள் ரோட்டில் இறங்கி ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட போய் கேட்டு பாருங்க, கரூரில் சுற்றுப்பயணத்தில் விஜய் அவர்களோட சுற்றுப்பயணத்தில் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டு பாருங்க. உண்மை என்னன்றது அவங்க வாயிலேருந்து வரும். அது அவங்களுக்கு தெரியும்பா, நியூஸை பார்த்தோன்னே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அது என்ன நடந்துச்சுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நேற்று அந்த நிகழ்ச்சியில் அந்த இடத்துல நிறைய மக்கள் என்கிட்ட வந்து பேச, யாரும் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகியோ தளபதியோட ஃபேனோ யாருமே கிடையாதுங்க. அவங்களாம் ஒரு சாதாரண மக்கள். அவங்க வந்து என்கிட்ட வந்து கையை கொடுத்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு அஸ்வின், நிலைமையை பார்த்தேன், 2-3 நாள் நியூஸில் இதுதான் இருக்குது, இது இல்லை இதுக்கு மேலேயும் நடக்க வாய்ப்புகள் இருக்குது, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு அன்பும் ஆதரவும் நமக்கு இருக்கும்போது நம்ம யாரை பார்த்துங்க பயப்படணும்? கூடிய விரைவில் இதெல்லாம் உடைச்சிட்டு விஜய் நான் வெளியே வருவார், உண்மை என்னன்றது வெளியே தெரியும். ஸோ இந்த நேரத்தில் நான் ஒரு முக்கியமான பாயிண்ட் உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும். தயவு செஞ்சு இது எல்லாருக்குமே மூளை முக்கு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. அதாவது எம்ஜிஆர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் கட்டிங்கில் தான் படித்தேன். அவரோட ரெண்டாம் கட்டத்தில் இருக்கிற நிர்வாகி இருக்காங்க தெரியுமா, எம்ஜிஆருக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிற நிர்வாகிங்க அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக வரும்போது அங்கே இருக்கிற நிர்வாகி எல்லாருமே அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா அப்போ தான் அடுத்த செயல்பாடுகள் நடக்காது, அப்படியே எம்ஜிஆர் தொக்க தூக்கிடலான்ற மாதிரி பிளான் போட்டுலாம் பண்ணாங்க. ஸோ எம்ஜிஆர் அவர்களோட பவரும் அவரோட ஆளுமையும் தான் அவர் எம்ஜிஆரை வந்து நிற்க காரணம், முதலமைச்சராக வந்து நிற்க காரணம். அதே தான் இங்கேயும் ட்ரை பண்ணுறாங்க. அதாவது பழைய காலத்தில் இருக்க ஸ்ட்ராட்டஜியை இப்போ கொண்டு வராங்க. நமக்கு அரசியல் புதுசு, நம்ம புதுசாக வந்திருக்கோம், நம்ம எதிர்பார்க்கல இந்த மாதிரி விஷயம்லாம் வச்சு விளையாடுவோம், நம்ம எதிர்பார்க்கவே கிடையாது. ஸோ இப்போ நல்லா கிளியராக தெரியுது விஜயானந்துக்கு அடுத்த கட்டத்தில் இருக்க நிர்வாகி யார், அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்காதீங்க, தள்ளுபடி பண்ணுங்க, அவங்க ஜாமீனே கிடையாது, அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றதும், இனிமேல் அடுத்த தமிழக வெற்றி கழகம் எதுவும் பண்ணக்கூடாது அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சுங்க. அதாவது நம்ம நாகைப்பட்டினம், திருச்சி, நாமக்கல்லாம் வரும்போது தெளிவாக அவங்க தெரிஞ்சிச்சு, விஜய் அவர்கள் வரும்போது இவ்வளோ சக்தி வருது, அவர் அவ்வளோ மக்கள் நேசிக்கிறாங்கன்ற தெளிவாக தெரிஞ்சிச்சு.
இதே மனிதர் அடுத்த டிசம்பரோ அடுத்த பிப்ரவரி வரைக்கும் எல்லா சனிக்கிழமையும் சுற்றுப்பயணம் போனால், நான் இதுக்கு முன்னாடி பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், என் ஃபாலோவராக இருந்தால் உங்களுக்கு தெரியும், பல வீடியோவில் நான் சொல்கிற விஷயம்தான். விஜய் அண்ணா அடுத்த முதலமைச்சர் அவர் தான். அவர் பின்னாடி ஏகப்பட்ட பேர் வந்து நிற்பாங்க, நிறைய கட்சிகள் கூட்டணிக்கு வந்து நிற்பாங்க. இது நீங்கள் டிசம்பர் மாதம் பார்ப்பீங்கன்னு நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன். அவரை வந்து இந்த வண்டியை பறிமுதல் பண்ணி வீட்டுக்குள்ளே உட்கார வைக்கணும், அவர் வெளியே வராமல் இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் முயற்சி பண்ணுறீங்க. அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. காரணம் என்ன, பயந்துட்டாங்க. பயந்து என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த கட்டத்துக்கு மேலே எல்லா சனிக்கிழமையும் விஜய் அவர்கள் வெளியே வந்தார்னா முடிஞ்சிச்சு. சனிக்கிழமை வராரு, ஞாயிற்றுக்கிழமைலேருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் விஜய் அண்ணன் தான் பேச்சுவார்த்தையாக இருக்குது. அடுத்த சனிக்கிழமை இன்னொரு விஷயம் பேசுகிறாரு, அடுத்த வாரம் ஃபுல்லாக அதான் பேசுகிறாங்க. டிசம்பர் வரைக்கும், அதாவது பிப்ரவரி வரைக்கும் ஷெட்யூல் மாற்றுறாங்க. பிப்ரவரி வரைக்கும் விஜய் அண்ணன் வெளியே வந்தால் ஒட்டுமொத்த திமுகவும் காலி. தமிழகம் ஃபுல்லாக விஜய் அண்ணனை பற்றி பேசும், அந்த கூட்டத்தை பற்றியும் அங்கே மக்கள் அவர் மேலே வச்ச அன்பை பற்றியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீட்டில் விவசாயத்தில் வர்ற நெல்லுலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அவர் கையில் கொடுக்குறாங்க. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா அவர்கிட்ட நன்றி கொடுக்குறாங்க. ஒரு குழந்தை வந்து கூலிங் கிளாஸை கொடுத்து அவர்கிட்ட வாங்குது. மாலையை கிரெயினில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா பழங்கள் அங்கே விளைஞ்ச நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அவருக்கு வேட்டி சட்டை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க, ஃப்ரேம் கொடுக்குறாங்க. ஃப்ரேமில் எம்ஜிஆர் அவர்கள் ஃபோட்டோவும் விஜய் அண்ணன் ஃபோட்டோவும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் ஃபோட்டோலாம் வச்சு கொடுக்குறாங்க. இவ்வளோ அன்பு எல்லாமே லைவாக டிவியில் பார்க்குறாங்க. எல்லாருமே சொல்கிற விஷயம் தான், கரூருக்கு விஜய் அவர்கள் லேட்டாக வந்துட்டாருன்ட்டு. எங்கள் விஜய் அவர்கள் நாமக்கல் வரும்போதுலேருந்தே லைவ் ஓடிட்டு இருக்கு யூடியூப் சேனலில் எல்லா நியூஸும் லைவ். அப்போ கரூரில் இருக்கவங்களுக்கு தெரியாதா லைவ் விஜய் அவர்கள் வரத்துக்கு எவ்வளோ நேரம் வந்துட்டு? அவங்க எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, விஜய் அவர்களை பார்க்கணும், அண்ணனை பார்க்கணும்னு சொல்லி கூட்டின கூட்டம் அது. யாரும் ஏமாத்தலை. நம்ம கேட்ட டைம் 3 to 10. So 7 மணிக்கெல்லாம் கரூருக்கு அவர் வந்து நின்றுருக்காரு. ஸோ இதெல்லாம் பேசணும்னா நிறைய பேசலாங்க, நிறைய டிஃபெண்ட் பண்ணணும்னு நிறைய டிஃபெண்ட் பண்ணலாம். முதல்ல நம்மளை பேச விட்டு அதானே. ஸோ இந்த நேரத்தில் இந்த விஷயம்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வரும் அப்டேட்ஸ், அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்புறீங்க. ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. ஸோ ஸ்க்ரீனில் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால், இல்லை இந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்குது ப்ரோ, இந்த வீடியோ பார்த்தீங்களா ப்ரோ, ஏதாவது இருந்தால் உங்கள் சைடு இருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் இருந்தால் எனக்கு இன்ஸ்டாகிராமில் அனுப்புங்க. அதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுறீங்க. இந்த வீடியோ பற்றி கமெண்ட்ஸு, நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், என்னென்ன நடந்திருக்கு என்னென்ன விஷயன்றதை டீட்டெயிலாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்திட்டேன். நான் ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, இந்த தமிழக வெற்றி கழகம் பிஜேபி ஒன்று சேர்க்கலாம். ஸோ இதை ஒன்று சேர்த்துட்டா தமிழகத்துக்கிட்ட மக்கள், அதாவது திமுக என்ன பிளான்றதா மக்கள்கிட்ட பிரச்சாரத்தில் விஜய் அவர்களும் நம்ம பாஜக மோடி அவர்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே பிஜேபியை கொண்டு வராங்கன்ற ஒரு பிரச்சாரத்தை கொண்டு வரணும், மக்கள்கிட்ட இதை சொல்லி ஏமாத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய பிளான் ஒன்று பிளான் பண்ணுறாங்க. அதில் மட்டும் யாரும் உழாதீங்கன்றதை இந்த நேரத்தில் தெளிவாக சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களெல்லாம் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். நன்றி.